அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு மைத்ரேய முகூர்த்தம் வருகிறது. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் என்ன, இந்த நேரத்துல நம்ம எப்படி செய்ய வேண்டும் இந்த கடன் தீர்ப்பதற்குண்டான பரிகாரத்தை அப்படிங்கிறத இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்மளுக்கு இந்த மே மாதத்தில் வரக்கூடிய முதல் மைத்ரேய முகூர்த்த நாள் அப்படிங்கிறது இன்றைய நாள். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை கடனை திருப்பி செலுத்துவதற்குண்டான ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்லேயே நம்மளுக்கு மைத்ரேய முகூர்த்தம் வருவது சிறப்பானது. இந்த மைத்ரேய முகூர்த்தம் கடனை தீர்ப்பதற்குண்டான நேரம். இந்த நேரத்துல முற்றிலுமாக நம்ம கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல கடன் வாங்கக்கூடாது, கடனை திருப்பித்தான் கொடுக்கணும்னு நம்ம நிறைய பதிவுல சொல்லியிருக்கோம். ஆனா இன்றைய நாள் மைத்ரேய முகூர்த்த நா நேரமும் நம்மளுக்கு வந்திருக்குது. கண்டிப்பா இன்றைய நாள்ல முடிந்த வரைக்கும் யாருமே கடன் வாங்காதீர்கள். அது உங்களுக்கு பல மடங்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது. சரி, இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல நம்ம என்ன செய்யணும், இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் என்ன அப்படிங்கிறதையும் ஒன்னொன்னா நம்ம பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துல கடன் வாங்காதவங்க அப்படிங்கிறது யாருமே கிடையாது. எல்லாருமே அவங்கவுங்க சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு ஏதோ ஒரு வகையில பெரிதாகவோ சின்னதாகவோ அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப கடனை வாங்கிட்டு தான் இருக்கிறோம். கோடீஸ்வரன் கோடிக்கணக்கில் வாங்குறான், ஏழைகள் அவர்கள் ஆயிரம் ரெண்டாயிரம்னு கடன் வாங்குறாங்க. இப்படி நம்ம வாங்கக்கூடிய கடனை திருப்பி நம்மளால முற்றிலுமாக செலுத்த முடியுதா அப்படின்னா அது கிடையாது. நிறைய பேரால அது சாத்தியம் இல்லாம போயிருது. வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாம இன்னொரு பக்கம் கடன் வாங்கி அதை கட்டுறதுக்கு இன்னொரு பக்கம் கைமாத்து வாங்கி இப்படி பண பிரச்சனைகள்ல நம்ம மாட்டிக்கிறோம். இப்படி நாம வாங்கக்கூடிய கடனை விரைவில் திருப்பி செலுத்துவதற்குண்டான ஒரு நேரம் அப்படின்னா இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம். இந்த நேரத்துல எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம நிறைய பதிவுல பார்த்துருக்குறோம். இருந்தாலும் ரொம்ப எளிமையா நான் சொல்றேன். புதிதாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்காக இது ரொம்பவுமே உறுதுணையாக இருக்கும். சரி, இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு மாலை ஆறு இருபத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு எட்டு மணி நாற்பது நிமிடங்கள் வரைக்கும் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது இருக்குது. இது மாலை நேரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால பொதுவாக எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு நேரம் தான், எளிமையான ஒரு பரிகாரம் தான் நம்ம பார்க்க போறோம்.
இப்போ நீங்க மாலை நேரத்துல முருகர் வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா அந்த வழிபாட்டை நீங்க செய்து முடித்த பிறகு இந்த மைத்ரேய முகூர்த்த பரிகாரத்தையும் நீங்க ஆரம்பிக்கலாம். இதுல உச்சகட்ட நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏழு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு ஆரம்பித்து ஏழு மணி நாற்பது நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு இந்த உச்ச நேரம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த நேரத்துல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆபீஸ் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. உங்களால எவ்வளவு பணம் உள்ள வைக்க முடியுமோ, நூறு ரூபாய், பத்து ரூபாய், இருபது ரூபாய், ரொம்ப நான் எளிமையா சொல்றேன். நிறைய பேர் ஐநூறு ஆயிரம்னு வைங்க அப்படிம்பாங்க. ரொம்ப எளிமையா, ரொம்ப நாங்கள் ஏழ்மை நிலையில இருக்கிறோம், ஒரு ஆயிரம் ரூபாய் ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கினம்மா, அந்த ஆயிரம் ரூபாயை நான் போறப்பையும் வர்றப்பையும் என்னகிட்ட கேட்டு ரொம்ப அவமானமா இருக்குது, அந்த ஆயிரம் ரூபாயை கூட கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நான் மாட்டிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய விஷயத்தை இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல செய்யுங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு ஒயிட் கலர் ஆஃபீஸ் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நான் ரொம்ப எளிமையாக சொல்கிறேன், ஒரு ஐம்பது ரூபாய் உள்ளே வச்சுக்கோங்க. ஐம்பது ரூபாயை உள்ளே வச்சுட்டு ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரமும் உள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த ஆஃபீஸ் கவரில் எவ்வளவு நீங்கள் கடன் தொகையோ யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்கீங்களோ அதோட நேமு, அந்த தொகை, அமௌண்ட்டு, இது ரெண்டையும் அதில் வந்து சிகப்பு நிற பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதில் வந்து எழுதணும். இப்போ உதாரணத்திற்கு நான் ஒரு பேங்க்ல வந்து கடன் வாங்கியிருக்கிறேன், இல்லைன்னா நகையை கூட நான் அடமானம் வச்சிருக்கிறேன், அதை வந்து திருப்பணும்னு நினச்சா கூட அந்த பேங்க்கோட நேமும் எவ்வளவு நான் கடன் வாங்கியிருக்கேன், இப்போ ஒரு லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருக்கேன்னா ஒரு லட்சம் அப்படின்னு நம்ம எழுதிக்கணும். பேங்க்கோட நேமு, எவ்வளவு கடன் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற அந்த அமௌண்ட்டு ரெண்டையும் எழுதிட்டு அதுக்குள்ள ஒரு ஐம்பது ரூபாய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இது எல்லாம் உள்ளே வச்சுட்டு அதை வந்து பூஜை அறையில் வச்சிருங்க. இது செய்யும் பொழுது தீபம் வந்து ஏற்றி வச்சிருக்கணும். அடுத்தது ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. இது கிளியல் இல்லாமல் ஒரு முழுமையாக இருக்கக்கூடிய இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதுலேயும் அந்த சிகப்பு நிற பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி எவ்வளவு அமௌண்ட்டு வா கடன் வாங்கியிருக்கீங்க, ஒரு லட்சம் அப்படின்னு எழுதிட்டு கீழே கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதிட்டு அதை வந்து நீங்கள் எரித்து சாம்பலாக்கிருங்க. இப்படி இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய கடன் தொகை அப்படிங்கிறது முற்றிலுமாக தீர்ந்துவிடும். இப்போ நீங்க எதற்காக கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த கடனை நீங்க திருப்பி செலுத்தும் போது, இல்ல அசல்ல ஒரு பகுதியை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னாலும் இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கிற அந்த பணத்தையும் சேர்த்து கொடுங்க.
அந்த நேரத்துல யாரோ ஒரு நபர்கிட்ட தான் நீங்க கடன் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அந்த நபரை பார்த்து கொடுக்க முடியும். ஏன்னா மாலை நேரங்கள்ல தான் நம்மளுக்கு வருது இல்லைங்களா? அப்ப அவங்கள பார்த்து கொடுக்க முடியும் அப்படின்னா நேரடியாக கைகள்ல கொடுப்பது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். மே மாதத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் ரொம்ப விசேஷமானது. செவ்வாய்க்கிழமையும் கடனை தீர்க்கக்கூடிய நாள், மைத்ரேய முகூர்த்த நேரமும் கடனை தீர்க்கக்கூடிய நேரம். இது இரண்டும் ஒன்றாக வருவது ரொம்ப ரொம்ப அபூர்வம். கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை நான் எப்பவுமே சரியா பயன்படுத்திக்கோங்க. திரும்ப இது மாதிரியான வாய்ப்பு நம்மளுக்கு அமையலாம், அமையாமையும் போகலாம். அதனால கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பை கெட்டியா புடிச்சுக்கணும் இல்லைங்களா? அப்ப இந்த நேரத்துல நீங்க கண்டிப்பா இந்த ஒரு எளிய விஷயத்த செய்யுங்க. இதுல ஒரு பத்து ரூபா கூட உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பண விரயமோ நேர விரயமோ கிடையவே கிடையாது. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி பலரும் பல கடன்களை வந்து கடன் பிரச்சனைகள்ல இருந்து வந்து வெளிவந்திருக்கிறாங்க. நீங்களும் நம்பிக்கையோட இந்த நேரத்துல இப்ப நான் சொல்ல சொன்ன இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. ஒரு ஆபீஸ் கவர் ஒரு அஞ்சு ரூபாய் வருங்க. நீங்க ஒரு பத்து ரூபாயில இருந்து நூறு ரூபாய்க்குள்ளார உங்களால என்ன அமௌண்ட் வைக்க முடியுமோ அதை வச்சுட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை உள்ள வைக்க போறீங்க. சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அதே பிரியாணி இலையை வச்சு எரிச்சு சாம்பலாயிர போறீங்க. இது ரெண்டு விஷயங்களை நீங்க செய்வதனால என்ன உங்களுக்கு இழப்பு ஏற்பட போகிறது? எதுவுமே ஏற்படாது. உங்களுக்கு இதனால உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும். நிச்சயமாக, சத்தியமாக, கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இது கை மேல பலனளிக்கக்கூடியது. இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை எக்காரணத்தை கொண்டும் யாரும் தவற விடாதீர்கள். மிக மிக சக்தி வாய்ந்தது. ட்ரை பண்ணி பாருங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.